மஞ்சரிக்கு ஈவு இரக்கமே இல்லையா? பத்தி விடுங்க சார். இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற மஞ்சரி தன்னுடைய மனசில் வன்மத்தை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதை கேட்டு பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. மேலும் மஞ்சரி நேற்று பண்ண காரியத்தினாலையும் கடுப்பில் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா இப்போ டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் டாஸ்க் தான் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. நேற்று டெவில்களாக இருந்தவங்க இன்னைக்கு ஏஞ்சல்ஸாக மாறி இருக்கிறாங்க. நேற்று டெவில்ஸாக இருந்து அட்டகாசம் பண்ணவங்க இன்னைக்கு ஏஞ்சல்ஸாக மாறி இருக்கிறாங்க. ஸோ டெவில்கள் ஏஞ்சல்களை பாடாப்படுத்தி அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கோல்டன் ஹார்ட்டை வாங்குறது தான் டாஸ்க்கு, இதுதான் சாக்கு அப்படிங்கிற மாதிரி டெவில்கள் எல்லாமே ஏஞ்சல்களை பயங்கரமாக நேற்று கதற விட்டாங்க. அதை பார்த்தவங்களோ நாளைக்கு ஏஞ்சல்களை டெவில்கள் ஆக்குனாங்கன்னா தான் இருக்கு வேடிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னது போலவே இப்போ நடந்துருச்சு. நேற்று ஏஞ்சல்களாக இருந்தவங்க இன்னைக்கு டெவில்களாக மாறிட்டாங்க. டெவிலா மஞ்சரி செஞ்ச காரியங்களை பார்த்து பிக் பாஸ் பார்வையாளர்கள் பயங்கரமாக கோவம் அடைஞ்சாங்க. டெவில் வேஷத்தில் இருந்த மஞ்சரி எப்படி எல்லாருக்கும் சோறு ஊட்டுவீங்க, பாசமாக ஊட்டுவீங்கன்னு சொல்லி கை நிறைய உப்பை எடுத்துட்டு வந்து ஏஞ்சல் அன்ஷிதா வாயில போட்டுட்டாங்க. இதை தொடர்ந்து தண்ணீர் குடிக்க போன அன்ஷிதா கிட்ட நான் தண்ணீர் குடிக்கணும்னு சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க மஞ்சரி. வாய் நிறைய உப்பை சுவைச்சிட்டு தண்ணீர் குடிக்காம அன்ஷிதா அல்லாடுறதை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் மஞ்சரிக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லை, ஓவரா பண்றாங்க, தயவு செஞ்சு அவங்கள இந்த வாரம் வெளியே அனுப்புங்க பிக் பாஸ். இனியும் யாராச்சும் கலர் கார்டு தமிழ் பெண் கார்டை தூக்கிக்கிட்டு வந்து மஞ்சரிக்காக குரல் கொடுக்க வேண்டாம், அவங்க நிறத்திற்காக இல்லை அவங்களுடைய குணத்திற்காகத்தான் அவங்க வெறுக்கப்படுறாங்க, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே நேற்று டெவிலா இருந்த சாட்சனா மஞ்சரியை இன்னைக்கு சும்மா விடாதீங்க ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற மாதிரி பலருமே இப்போ கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில இன்னைக்கு வெளியான அந்த ப்ரோமோல மஞ்சரி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என் மனசுல வன்மத்தை தவிர வேற எதுவுமே இல்லை, நேற்று நான் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை கேட்ட பிக் பாஸ் பார்வையாளர்களோ உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படியே கதவை திறக்க சொல்லி வெளியே போனால் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் கேம் ஆடினது போதும் மஞ்சரி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் என்னைக்கு பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் இந்த மாதிரியாக கோடு கிழிச்சு என்னைக்கு அந்த கோடை அழிச்சாரோ ஸோ அன்னிலேருந்தே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு ஓரளவுக்கு பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். போன வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா பொம்மை டாஸ்க் மூலியமாக நிறைய சண்டை சச்சரவுகள் நடந்துச்சு. அண்ட் சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கான கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நிறையவே கிடச்சிது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீக் அதையும் தாண்டி பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி இந்த டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் டாஸ்க் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. பயங்கரமான சண்டைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் அதே போல் இந்த டெவில்களாக இருக்கிறவங்க ஏஞ்சல்ஸை படுத்துகிற பாடு மூலியமாக இவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் இதுதானா அப்படிங்கிற மாதிரி தோலுரிக்கிற வகையில் அவங்களுடைய மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டாஸ்க் அப்படிங்கிற பெயரில் அவங்க வெளியே கொண்டு வராங்க. என்னதான் இது டாஸ்காக இருந்தாலும் அவங்க பண்ணுற விஷயங்கள் அண்ட் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே இதுதான் அவங்களுடைய மனசுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குது. ஸோ இது இந்த டாஸ்க் மூலியமாக வெளியே வருது, இதுதான் இவங்களுடைய ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய ரியல் ஃபேஸை வந்துட்டு கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மஞ்சரியினுடைய ஆக்டிவிட்டீஸ் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.